10ஆம் வகுப்பு தமிழ் கவிதை பேழை இயல் 1 அன்னை மொழியே. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் உன்னை முகிழ்த்த நற்கனியே, கன்னி குமரிக் கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பார்ப்பதே என் தொகையே நற்கணக்கே, மன்னுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முனிதாழ வாழ்த்துவோமே, செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின்பெருமை எந்தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரைவிக்கும், முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும், உந்தி உணர்வெழுப்ப உள்ளங் கனல்மூள செந்தாமரைத் தேனைக் குடித்துச் சிறகார்ந்த அத்தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே.